மகளிர் இணையம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ வந்து நம்ம பொங்கல் வந்து எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த பொங்கல் வந்து 2 பேருக்கு நான் செய்கிறேன். இப்போ அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும், 150 கிராம் பச்சரிசி எடுத்துக்கணும். அதை தவாவில் போட்டு தண்ணியை ஊற்றி நல்லா கழுவிக்கணும். இப்போ கழுவிட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சு அதை நம்ம ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் அதை வந்து நம்ம வேக வைக்கணும். இந்த பொங்கல் வந்து செய்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து பொங்கல் வெந்துடுது. வெல்லத்தை வந்து ஒரு 150 கிராம் பொடி பண்ணி அந்த சாதத்தில் போட்டு நம்ம நல்லா கிண்டணும். இப்போ ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காயை நசுக்கி அதில் நம்ம போடணும். அடுத்தது ஒரு தாளிக்கும் கரண்டியை வச்சு முந்திரி திராட்சை ஒரு 20 கிராம் அளவுக்கு அதில் போடணும். அது நல்லா பொரிஞ்ச உடனே பொங்கலை எடுத்து நல்லா போட்டு நம்ம அதை கிளறி விடணும். இப்போ நல்லா கிளறிடு, பொங்கல் ரெடி ஆகிடுது. மகளிர் இணைய சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.